அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரி, சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இந்த புனிதமான நன்னாள் போகி பண்டிகை என்பது தேவையற்ற பொருள்களையெல்லாம் எரித்து சுற்றுச்சூழலுக்கு மாசுபடுத்துவதன்று. போகி என்பது இதுநாள் வரை நாம் வாழ்ந்து வந்த இந்த பூமி மண்டலத்தில் அறிந்தும் அறியாமல் நன்மையோ மற்றவையோ செய்து பழகி அது பதிவாகி உள்ள இந்த ஆன்மாவிலே தூய்மை செய்வதற்காக நன்னீராடி இறைவனுடைய திருவடியில் நாம் நம்முடைய பதிவுகளெல்லாம் சமர்ப்பணம் செய்து இதில் நன்மையை எனக்கு புண்ணிய கணக்கில் எழுதிவிடுங்கள், மற்றதை உங்கள் திருவடியிலே நான் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன், என்னை மேன்மைப்படுத்தி வாழ்வில் உயரவடையச் செய்ய வேண்டியது உங்களுடைய திருக்கரங்களிலே ஒப்படைத்து விடுகின்றேன் என்று நம்மை நாம் இறைவன் வழியில் நம்மை ஆட்படுத்தி கொண்டு வாழ்வதற்காக மன தூய்மை அடைந்து சுற்றுப்புறத்தை தூய்மை காப்பதற்காக செய்ய வேண்டிய செயல் மன தூய்மை அடைவதுதான். வீட்டில் தேவையற்ற பொருட்களை எரிப்பது அல்ல என்பதை புரிந்து கொண்டு எல்லா வகையிலையும் மனித சமுதாயமும் ஏனைய உயிர்களும் இன்புற்று வாழ்வதற்கு புகையில்லா போகியை கொண்டாடி அடுத்த நாள் வரக்கூடிய பொங்கல் திருநாளை மனம் மகிழ்ந்து இனிப்பு உண்டு, சர்க்கரை பொங்கல் உண்டு, தயிர் கலந்து வெண்பொங்கல் உண்டு, இனிய கரும்பினை சுவைத்து குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை அன்புள்ளங்களும் வளமாக வாழ வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திப்பது. அதோடு மட்டுமல்லாமல் வருடம் முழுவதும் நம்மோடு காற்றிலும் வெயிலிலும் சேற்றிலும் நின்று உழைத்து உழைத்து நம்மை உணவுக்கு மூலமாக இருக்கக்கூடிய நம் வீட்டில் வளர்க்கின்ற செல்ல பிராணிகள், பசுக்கள், காளை மாடுகள், எருதுகள் என்று சொல்லக்கூடிய இவைகளுக்கெல்லாம், அதோடு நம்முடைய உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய பைரவர் என்று சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய டாக் அண்ணா அவர்கள், எல்லா ஜீவன்களுக்கும் உயிர் பரிமாற்றம் நடத்தக்கூடிய சிறு தும்பி முதல் சிறு பூச்சிகள் வரை, பறவைகள் வரை அனைத்து உயிர்களுக்கும் இந்த பொங்கல் திருநாளை நாம் நன்றி உணர்வோடு போற்றக்கூடிய ஒரு திருநாளாக கொண்டாட வேண்டும். அவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் இந்த சமுதாயத்தை கழிவுகளை நீக்கக்கூடியவர்களாகவும் தூய்மை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். நம்மோடு உழைத்து உழைத்து ஓடாக இருக்கக்கூடிய காளைகள் அவர்களுக்கு நன்றி கூறும் விதமாக பொங்கல் திருநாளிலே அவர்களுக்கு மாலை மரியாதை செய்து நாம் வழிபட்டுவது நம்முடைய முன்னோர்களுடைய வழக்கம். அதை தொடர்ந்து செய்து நமக்கும் பிறருக்கும் ஏனைய மதங்களுக்கும் நாம் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வோமாக என்று கூறி இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை சூழ்நிலை அமைத்து கொடுத்த இறைநிலைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கும் உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையின் சார்பாக நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க நலமோடு, வாழ்க வளமோடு. அருட்பெரும் ஜோதி உங்கள் இல்லம் முழுவதும் நல்ல செழிக்கின்ற செல்வ செழிப்பு பேரொளியை வீசி ஆரோக்கியம் தருகின்ற நல் ஆரோக்கிய ஒளி வீசி உங்கள் வாழ்வில் வெற்றியையும் மகிழ்ச்சியும் தொடர்ந்து அளித்து கொண்டே இருக்குமாக என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம். ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்தம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி.